Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள ஆலம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பூசாரி நாயக்கன் குளம் சுற்றியுள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு பாசனத்திற்கும் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் தேவைக்கும் முக்கிய ஆதாரமாக பயன்படுகிறது. இந்த ஏரிக்கு மழைக்காலங்களில் ஏற்படும் இயற்கை நீர்வரத்து குறைவாக உள்ளதால் திருமூர்த்தி அணையிலிருந்து தண்ணீர் திறப்பது வழக்கம். கடந்த ஏப்ரல் மாதம் விவசாயிகள் கோரிக்கையின் பேரில் 20 மில்லியன் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறக்க அரசு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் நீர்வளத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதையடுத்து விவசாயிகள் நீர்வளத்துறை அலுவலகம் முன்பு ஏப்ரல் 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆனால் பாசன திட்ட குழுவின் எதிர்ப்பால் தண்ணீர் திறக்க முடியவில்லை. தற்போது விவசாயிகள் வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் பொதுமக்கள் மற்றும் கால்நடைகளின் குடிநீர் தேவைக்காக ஜூன் 27ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை 20 மில்லியன் கன அடிக்கு மிகாமல் திருமூர்த்தி அணையிலிருந்து மானுப்பட்டி கிளை கால்வாய் வழியாக பூசாரி நாயக்கன் குளத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. இது குறித்த தகவல் பாசன சங்கத்திற்கு வழங்கப்பட்டாலும் விவசாயிகள் அதனை புறக்கணித்தனர். இதனால் அதிகாரிகள் தன்னிச்சையாக தண்ணீர் திறந்தனர்.